அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். ஜவ்வரிசி வேர்க்கடலையை வச்சு சூப்பரான டிஃபன் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு கடாயில் ஃபஸ்ட்டு நம்ம ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசியை வறுத்தெடுக்க போகிறோம். ஒரு கப் ஜவ்வரிசி எடுத்து வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். மாவு ஜவ்வரிசி தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஜவ்வரிசியை லேசாக நம்ம வந்து வறுத்தெடுத்தாலே போதும். மிதமான சூட்லேயே வச்சுட்டு ஜவ்வரிசியை வறுத்துக்கோங்க. லைட்டாக கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வரட்டும் ஜவ்வரிசி. நம்ம வந்து இதை எடுத்துடலாம். மிக்சி ஜாரில் இதை வந்து நம்ம பொடி பண்ண போகிறோம். அதனால் வறுத்துட்டு பொடி பண்ணிக்கலாம். லைட்டாக சூடாகட்டும். ஜவ்வரிசியை நம்ம வறுத்தாச்சு. பாருங்கள், கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்திருக்கு. இப்போ இந்த ஜவ்வரிசியை ஒரு பிளேட்டில் வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். வறுத்த ஜவ்வரிசி கொஞ்சம் ஆறட்டும். ஆறுறதுக்குள்ளே இங்கே கடாயில் நம்ம அடுத்து வேர்க்கடலையை போட்டு வறுத்துக்கலாம். பாருங்கள், நான் ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் கிட்ட வேர்க்கடலை எடுத்திருக்கேன். பச்சை வேர்க்கடலை எடுத்தனால நான் இந்த மாதிரி வறுபட்டு எடுத்துக்க போகிறேன். வறுத்த வேர்க்கடலையாக இருந்ததுன்னா நம்ம மிக்சி ஜாரில் அரைக்கும் போது டைரெக்டாகவே சேர்த்துக்கலாம். இது வந்து பச்சை வேர்க்கடலை வறுத்துப்போம். வேர்க்கடலை வந்து லேசாக அப்படியே வெடிக்கிற சத்தம் கேட்கும், அது வரைக்கும் வறுத்துக்கலாம். மிதமான சூட்லேயே வச்சுட்டு வறுத்துக்கோங்க. ட்ரை ரோஸ்ட் பண்ணாலே போதும். ஜவ்வரிசி வேர்க்கடலை ரெண்டையுமே நம்ம ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணியிருக்கோம். வேர்க்கடலையும் வந்து நம்ம வறுத்தெடுத்தாச்சு. இப்போ இந்த வறுத்த வேர்க்கடலை ஜவ்வரிசி ரெண்டுமே வந்து ஆறட்டும். எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அரைக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்த ஜவ்வரிசி வந்து கூலாக எடுத்து மிக்சியில் மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஜவ்வரிசியை மட்டும் நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ஜவ்வரிசியை நம்ம பொடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம வறுத்த வேர்க்கடலையை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இதோட கூடவே ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க நல்லா பாயில் பண்ணி பாருங்கள், தோலெல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி, அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகாய் உள்ளே சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துருவோம். ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இதோட கூடவே தயிரையும் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு இதை வந்து நம்ம நல்லா மாவாக அரைச்சிக்கலாம். உப்பு சொல்ல மறந்துட்டேன், தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு அரைச்சிப்போம். அரைச்செடுத்துக்கலாம். மாவை வந்து அரைச்செடுத்தாச்சு. தேவையான அளவு தண்ணி விட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இதில் நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். தண்ணியை சேர்த்தாச்சு, மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
மாவை வந்து தண்ணியை விட்டு கலந்தாச்சு. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும் பாருங்கள். இதுதான் வந்து சரியான பக்குவம். இப்போ நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். தோசைக்கல் ஹீட் ஆகிடுது. இப்போ அதில் நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவுலேருந்து ஒரு ஒன்னே கால் கரண்டி மாவு எடுத்து எப்பவும் போல் தோசை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவோமோ அதே மாதிரி விட்டுக்கலாம். லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. சுற்றி ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. வெந்து ரெடியாகட்டும். ஒரு சைடு ரெடியாக எடுத்து மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கலாம்.
சப்போஸ் உங்களுக்கு தோசை சரியாக வராத மாதிரி இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க.
தோசை நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சுட சுட சர்வ் பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். தோசை வந்து ரெடியாக எடுத்து எடுத்துடலாம். அப்படியே சூடாக சர்வ் பண்ணிடுவோம். இதே மாதிரி இன்னொரு தோசையும் ரெடி பண்ணியிருக்கோம், அதையும் நம்ம எடுத்துடலாம். எல்லா மாவுக்கும் இதே மாதிரி தோசை ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு சைட் டிஷ்க்கு இன்றைக்கி நாங்கள் சாம்பார் தான் பண்ணியிருக்கோம். முருங்கைக்காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய் எல்லாம் போட்டு பருப்பு குழம்பு மாதிரி பண்ணியிருக்கோம். சூப்பராக இருக்கும் இதுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா. கண்டிப்பாக எல்லாருமே இந்த இன்ஸ்டன்ட் ஜவ்வரிசி தோசையை இந்த சாம்பார் இல்லை நீங்கள் சட்னி கூட வச்சு சாப்பிடலாம். தேங்காய் சட்னிக்கெலாம் சூப்பராக இருக்கும். மறக்காமல் எல்லாருமே இந்த தோசையை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.